பொன்னையா சுவாமிகள் அவர்களும் மருதமலை குருஜி ஐயா அவர்களும் இந்த மேடையில் கொடுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம்.
செல்வாயா சிறப்பு சொற்பொழிவுங்க ஐயா. இது ஏவி சொற்பொழிவுங்க ஐயா. இது ஏவி கோவிந்தராஜ் சொல்லிடுங்க. கோவிந்தராஜ் சொல்லிடுங்க.
அடுத்தபடியாக நம்மிடையே சிற்றுரை ஆற்ற வாஸ்து செல்வா ஐயா அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை கேட்கறதுக்கு நீங்க எல்லாம் தயாரா? வாஸ்து செல்வா ஐயாவினுடைய கருத்துக்களை கேட்பதற்கு நீங்கள் எல்லாம் தயாரா?
ஆமாம் மேடம், ஒரு 3 பேர்த்து மட்டும் பண்ணுங்க போதும். 3 பேர். எத்தனை மேடம்? 3 போதும் விடுங்க. டைம் ஆயிடும். அதான் இருக்கு.
அன்புக்குரியவர்களே, அதாவது வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து.